மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்குமா? அப்படி ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை வரும்போது நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு கண்டிப்பா யோசிச்சிருப்போம். கடவுள் ஏன் என் பக்கம் திரும்பி பார்க்க மாட்றாரு, எனக்கு மட்டும் ஏன் காத்தடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பல தடவை யோசிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வினையே நம்மளுடைய பேச்சால தான் இருக்கும். நம்ம பேச்சால சில பேரோட பேச்சுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். அப்படி யாருடைய பேச்சுக்கு ஆளாக கூடாது. நம்மளுக்கு என்ன ஒண்ணு வேணும்னாலும் கடவுள்கிட்ட தான் வேண்டணும். அப்படி கடவுள்கிட்ட வேண்டும் போது என்ன வேண்டணும், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான பதில தான் இந்த காணொளியில பார்க்க போறீங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல தெற்கு தமிழ்நாட்டுல ஒரு அழகான சிற்றூர்ல வாழ்ந்தவங்க தான் சுந்தரன் ஆனந்தி தம்பதியினர். அவங்க ரொம்பவே சாதுவானவங்க, எளிய வாழ்க்கை வாழ்ந்தாங்க. குழந்தை வரம் வேண்டி நிறைய சிவதலங்களுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை காலையிலயும் மாலையிலயும் சதா சர்வகாலமும் சொல்லிட்டே இருப்பாங்க. சிவபெருமானே அவங்க வீட்டுக்கு வர அளவுக்கு அவங்களுடைய பூஜையும் பக்தியும் ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஆனா இந்த தம்பதியினருடைய பெரும் கவலை அப்படின்னா குழந்தையே அவங்களுக்கு இல்ல. ஐயா சிவபெருமானே, உங்களுடைய திருவருளால எங்களுக்கு குழந்தை வரம் உண்டாகட்டும் அப்படின்னு கண்ணீர் வழுந்த கண்களோட தினமும் வேண்டிக்குவாங்க. ஆனா ஆண்டுகள் போகுதே தவிர அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் அடை மழை பெஞ்சுது. இருள் பாயக்கூடிய மாலை நேரத்துல அவங்க வீட்டு கதவோரம் ஒரு அந்தணர் வந்து நின்னாரு. அவர் வந்த உடனேயே செம்மண்ணனுடைய வாசனை காற்றுல கலந்து ரொம்ப விசேஷமா இருந்தது. அந்த அந்தணர் சிரிச்சுக்கிட்டே அந்த தம்பதியினர் கிட்ட கேக்குறாரு, சும்மா இந்த பக்கம் வந்த 4 ஊரை சுத்திட்டு வரேன், உங்க வீட்டுல எனக்கு ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த அந்தணரை ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உணவு பரிமாறினாங்க. உணவு சாப்பிட்டு முடிக்க போற நேரத்துல அந்த அந்தணர் சொல்றாரு, இந்த உணவை நான் கொஞ்சம் மிச்சம் வைப்பேன், நீங்க அதை சாப்பிடுங்க, இது சாதாரண உணவு இல்ல, இது அருளின் துளி அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்கவும் அந்த தம்பதியினர் ரொம்ப பக்தியோட மனசுல ஏதோ ஒரு நம்பிக்கையோட சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த நிமிடத்திலேயே அந்த அந்தணர் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல அப்படியே மறைஞ்சிட்டாரு. அன்னைக்கு இரவே ஆனந்தியுடைய கனவுல சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு. நான் தான் அந்தணனா வந்தேன், என்னுடைய ஆசிர்வாதம் உனக்குள்ள கருவா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு அருள் கொடுத்தாரு. பல மாதங்கள் போகுது. ஆனந்தியுடைய முகத்துல மகிழ்ச்சி மலர ஆரம்பிச்சது.
சுந்தரனுடைய மனசுல நம்பிக்கை நிறைஞ்சிருந்தது. கரு பிறக்க போற நாளும் வந்தது. அப்போதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஒன்னும் இல்லைங்க, முத்து முத்தா சக்கரை கட்டியா இரண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. ஒரு குழந்தையுடைய முகத்துல சூரிய ஒளி போல பிரகாசம், இன்னொரு குழந்தையுடைய முகத்துல சந்திரனுடைய நிழலை போல சாந்தமும் அமைதியும் இருந்தது. கேக்குற நமக்கே இவ்ளோ சந்தோஷமா இருந்ததுன்னா பெத்தவங்களுடைய மகிழ்ச்சி கொண்டாட்டத்தோட அளவை சொல்லவா முடியும்? சொல்ல முடியாத அளவுக்கு ஆனந்தம் அவங்களுக்கு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அவங்களுக்கு காத்திருந்தது ஒரு பேரதிர்ச்சி. ஒருவருக்கு கண் பார்வை இல்ல, இன்னொரு குழந்தைக்கு கால் முடமா இருந்தது. இத பார்த்த தாயும் தந்தையும் துடிதுடிச்சு போனாங்க. சிவபெருமானே, இதுதான் உன்னுடைய பரிசா அப்படின்னு அழுதாங்க. அன்னைக்கு இரவே அவங்களுடைய கனவுல சிவபெருமான் காட்சி கொடுத்து சொல்றாரு, இந்த ரெண்டு குழந்தைகளும் அஸ்வினி தேவர்கள். தேவலோகத்துல ஒரு தவசி கிட்ட ஈகையற்ற வார்த்தைகளால துன்புறுத்துனாங்க, காயப்படுத்துனாங்க. அந்த தவசியினுடைய சாபம்தான் இந்த பிறவியில உங்களுக்கு குழந்தையா வந்து பிறந்திருக்கிறாங்க. நீங்க என்கிட்ட குழந்தை வேணும்னு கேட்டீங்க, ஆனா அவங்க ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு கேட்கலையே. ஆனாலும் என்னுடைய கருணை இவங்க மேல இருக்கு, நான் கண்டிப்பா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு. அன்னையில இருந்து அந்த தம்பதியினருக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. அந்த குழந்தைகளை ரொம்ப தைரியமா வளர்க்க ஆரம்பிச்சாங்க. கண்கள் இல்லாத மூத்தவனுக்கு கேட்கக்கூடிய திறனும் மனதுல படிக்கக்கூடிய திறனும் ரொம்பவே சிறந்திருந்தது. கால்கள் இல்லாத இளையவனுக்கு எழுதக்கூடிய திறனும் எதையும் யோசிச்சு சிந்திக்கிற திறனும் அதிகமா இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே என்னைக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாரமா இருந்ததே கிடையாது. என்னைக்குமே இணைஞ்சே இருப்பாங்க. அந்த உலகத்துல அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இணைஞ்சேதான் இருக்கும். மற்ற மாணவர்களுக்கு மத்தியில இந்த இரட்டை புலவர்கள் ரொம்பவே திறமை வாய்ந்தவர்களா இருந்தாங்க. சின்ன வயசுலயே தேவாரம், திருமறைகள், சிவபுராணம், இசைவரிகள்னு எல்லாத்தையுமே ரொம்ப சாதாரணமா கற்று தேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய பெற்றோர் மூத்த குழந்தைக்கு முதுசூரியனும் இளைய குழந்தைக்கு இளஞ்சூரியனும் பேரிட்டாங்க. அவங்க பாடிய பாட்டெல்லாம் கேக்குறப்போ சின்ன சின்ன குழந்தைகள் கூட கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பக்தி நிறைந்த வரிகளா இருக்கும். கண் பார்வை இல்லாதவரு கால் முடமா இருக்கிறவரை தன்னுடைய தோல்ல சுமந்து கூட்டிட்டு போவாரு. கால் முடமா இருக்கிறவரு கண்ணு தெரியாதவருக்கு பாதை சொல்லி அழைச்சிட்டு போவாரு. இந்த மாதிரி அவங்க நிறைய இடத்துக்கு போய் பாடல் பாடி பரிசில் பெற்று புகழ் பெற்று விளங்குன இவங்கள இரட்டை புலவர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க எல்லாரும். ஒரு மாலை நேரம் மன்னருடைய அரண்மனைக்கு இந்த இரட்டை புலவர்கள் போறாங்க. அந்த இசை அரங்கேற்றம் நடக்கக்கூடிய இடத்துல நிறைய முனிவர்கள், அறிஞர்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த இரட்டை புலவர்கள் பாடல் பாட ஆரம்பிக்கிறாங்க.
பம்பை ஆற்றின் மேற்கரை கோவில் கொண்டார் புறஞ்சீரிய வெங்கனுக்கே அப்படின்னு பாடவும் அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஏளனமா சிரிச்சாங்க அந்த இரட்டை புலவர்களை பார்த்து. பம்பை ஆற்றோட கிழக்கு கரையில தானே கோயில் இருக்கு, இந்த இரட்டை புலவர்கள் என்ன மேற்கு பக்கம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒருத்தருக்கு தானே கண்ணு தெரியல, இன்னொருத்தருக்கு கண்ணு தெரியும் தானே அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி கருத்தை சொல்லி ஏளனமா அந்த அரங்கமே அதிரும் அளவுக்கு எல்லாரும் சிரிச்சாங்க. மன்னருக்கு ஒரே குழப்பம், என்ன சொல்றதுனே தெரியல. ஆனா இரட்டை புலவர்கள் அமைதியா நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அந்த இரட்டை புலவர்கள் கிளம்புன அடுத்த நொடி அந்த இடத்துல பலமா காத்தடிக்குது. இடி மின்னல்னு பயங்கரமா கன மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த ஊரே வெள்ளக்காடா மாறி போகுது. மறுநாள் காலையில வெள்ளம் குறைய ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல பம்பை ஆறு திசை மாறி பாயுது. இரட்டை புலவர்கள் சொன்ன மாதிரி பம்பையாரோட மேற்கு பக்கமா இப்போ கோவில் தெரிஞ்சது. இத பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் வாயடைச்சு போனாங்க. இரட்டை புலவர்கள் சாதாரணமானவங்க கிடையாது, சிவன் அருள் பெற்றவங்க அப்படின்னு ஊரெங்கும் பேச ஆரம்பிச்சாங்க. இத பார்க்கவும் அந்த நாட்டினுடைய மன்னர் இரட்டை புலவர்களை அழைச்சு மன்னிப்பு கேக்குறாரு. அவங்களுக்கு பொன்னாடை, பூக்கள், பணம், பொற்காசு எல்லாம் கொடுத்து கௌரவிக்கிறாரு. இப்படியே நாட்கள் அழகா போயிட்டு இருக்கு. மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சோதனை கட்டம். அது என்னன்னா, காஞ்சி ஏகாம்பரநாதேஸ்வரர் கோவில்ல விழா ஒண்ணு நடக்குது. அங்க இந்த இரட்டை புலவர்கள் பாடல் பாடி சிறப்பிக்கணும் அப்படின்னு அழைப்பு வருது. அந்த அழைப்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இரட்டை புலவர்கள் அந்த கோவிலுக்கு போறாங்க. எப்பவுமே அவங்க பாடல் பாடும்போது கடவுள் வாழ்த்து பாடல் பாடுவாங்க. இரட்டை புலவர்கள் சொல்றாங்க, ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருக்கும் விகட சக்கர விநாயகனே அப்படின்னு பாடல் பாடிட்டாங்க. அதை பார்க்கவும் அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிரிக்கிறாங்க. இங்க எந்த மண்டபம் இருக்கு, எந்த விநாயகர் இருக்கிறாரு அப்படின்னு ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இரட்டை புலவர்கள் சத்தம் இல்லாம அமைதியா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சில நாட்கள் போகுது. அந்த நாட்டினுடைய மன்னர் ஒரு மண்டபம் கட்டணும் அப்படின்னு அந்த ஊர் மக்களுக்கு கட்டளையிடுறாரு. அதுவும் அங்க இருக்கக்கூடிய மணல் மேட்டை தோண்டி மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்றாரு. மணல் மேடை தோண்ட வேலையாட்களை அனுப்பி வைக்கிறாரு. மணல் மேடை தோண்ட தோண்ட உள்ள ஆயிரங்கால் மண்டபம் தெரிஞ்சுது. அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு மத்தியில விகடச்சக்கர விநாயகருடைய சிற்பம் கம்பீரமா காட்சி கொடுத்தது. அதை பார்த்த ஊர் மக்கள் மெச்சி போயிட்டாங்க. இப்படி ஒரு சக்தியா இரட்டை புலவர்களுக்கு அப்படின்னு மறுபடியும் மன்னர் இரட்டை புலவர்களை அவருடைய அரண்மனைக்கு வரவழைச்சாரு. மகா அரங்கேற்ற ஏற்பாடு செஞ்சாரு அதே ஆயிரங்கால் மண்டபத்துல. அதுக்கப்புறம் யாரு அரங்கேற்றம் செய்யறதுனாலும் அந்த ஆயிரங்கால் மண்டபத்துலதான் நடக்க ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு இரட்டை புலவர்களுடைய புகழ் எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிச்சது. அவங்களுடைய பாடல்கள், நூல்கள் எல்லாமே ரொம்ப பிரபலமா ஆச்சு.
பாத்தீங்களா, அஸ்வினி தேவர்கள் தேவையில்லாம ஒரு தவசிய ஏளனமா பேசினதுனாலதான் அவங்களுக்கு மறுபிறவி ஊனமா பிறக்கணும் அப்படின்ற சாபம் கிடைச்சது. ஒருத்தருக்கு கண் இல்ல, ஒருத்தருக்கு கால் முடமா இருந்தது. ஆனா அவங்க ஏன் நம்மளுக்கு இப்படி ஒரு பிறவி இருக்குதுன்னு அப்படின்னு யோசிக்காம இந்த பிறவியில நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை சரியா செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு வளர்ந்து பெரியாளானாங்க. உலகம் போற்றும் புகழ் அவங்களுக்கு கிடைச்சது. இப்ப வரைக்கும் இரட்டை புலவர்கள் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியும். இந்த பிறவியில சில பேர் உடல் ஊனத்தோட இருப்பாங்க. சில பேருக்கு உடல் ஊனம் இல்லைன்னா கூட மன கஷ்டத்தோட பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இரட்டை புலவர்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணமா இருக்கும் நிச்சயமா நம்புறேன். இரட்டை புலவர்களுடைய தாய் தந்தையர் வேண்டுனதுல குழந்தையுடைய ஆரோக்கியத்தை பத்தி வேண்டாம விட்டுட்டாங்க. அதனாலதான் அவங்களுக்கு இப்படி ஒரு குழந்தைகள் கிடைச்சது. அதே மாதிரி தாங்க நம்மளும் கடவுள்கிட்ட வேண்டும் போது என்ன வேண்டணும் அப்படின்றத முழுமையா தெளிவா வேண்டணும் அப்படின்னா நம்ம வேண்டனதுக்கான பலன் நிச்சயமா அப்படியே கிடைக்கும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.